ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி Fried banana balls. அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. ஒரு முறை குட்டி சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. கோதுமை மாவு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ தயங்காமல் நாம் அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக 10 வாழைப்பழத்தை எடுத்து தோலை நீக்கி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அந்த வாழைப்பழத்தை எல்லாம் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எல்லா வாழைப்பழத்துக்கும் இதையே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக வரணும். வாட்டர் எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ணக்கூடாது. ஸ்டெப் 2, நாம் எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவோட இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சரோடையே நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் கூடுதலாக வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பனானா பேஸ்ட்டு, சீனி எல்லாமே அந்த மாவு கூட நல்லா மிங்கிள் ஆகணும். இந்த இடத்துல நம்ம ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லா தண்ணியும் நம்ம ஒரே டைமில் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தான் நம்ம பிசையணும். அப்போ தான் லம்ஸ்லாம் இருக்காது, கட்டிகள் எல்லாம் அப்போ தான் உடையும். திரும்பவும் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவை பிசைய பிசைய தான் நமக்கு ஏற்ற பதம் வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தான் நம்ம பிசைகிறோம். அதனால நமக்கான பதம் வரும்போது தான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் நமக்கு ஏற்ற பதம். இந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம மாவை கீழே போடும்போது அந்த மாவு விழுகும். நான் பாருங்கள், அதே மாதிரி அழகாக நான் செஞ்சு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்போ வாங்க ஸ்டெப் 3க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 கப்பு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோன்னே நாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்த பனானா மிக்சரை கொஞ்சம் பால் சைஸில் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போனால் எண்ணெய் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பனானா மிக்சரை நீங்கள் பால் சைஸில் ரெடி பண்ணோம்னா கொஞ்சோண்டு கையில் தண்ணி நனச்சிக்கோங்க. நனச்சிக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பனானாஸ் எல்லாமே பால் சைஸில் உங்களுக்கு வரும். ரெண்டு பக்கமுமே பொன்னிறமாக வரணும். அப்படி வந்துருச்சுன்னா நம்மளுடைய Fried banana balls ready ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற அந்த நிறம் Fried banana balls மேலே வர்றதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த ஸ்டேஜில் நம்ம அதை திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே எவ்வளவு அழகாக பொன்னிறமாக மாறிடுச்சுன்னு. அப்படின்னா நம்மளுடைய Fried banana balls ready ஆயிருச்சு.
அவ்வளவுதாங்க, Fried banana balls தயார் பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் உங்களுக்காக நிறைய ரெசிபிஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு ரொம்பவே கொடுக்குறீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு காமிங்க. நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.